வணக்கம். நாம இப்ப யாரை சந்திக்க போறோம்னா, சமூக ஆர்வலரும் Nammapanchayath சேனல் நிறுவனரும். வணக்கம் சதீஷ்குமார் அவர்களே.
வணக்கம். வணக்கம் திரு சார்.
ஆ. இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இப்போ யூடியூப்ல சரி எங்க பார்த்தாலும் சரி பயங்கரமான ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு விஷயம். நீங்க சமூக ஆர்வலருங்கிறதுனால உங்களை நாங்க பேட்டி எடுக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அஹ் இப்பதான் புதுசா இருக்கு. ஒரு வீட்டுல சுமார் எத்தனை பேருங்க அதிகபட்சமா இருந்தா இருப்பாங்க ஓட்டு போடுறதுக்கு?
நாலு பேர் அஞ்சு பேர். கண்டிப்பா
இல்லையே, அந்த காலமாட்டு இருந்தா ஒரு பத்து பேர் கூட இருந்துட்டு போதும்.
கண்டிப்பா.
ஆனா எண்பது பேர் நூறு பேருங்கிறதெல்லாம் நான் இன்னைக்கு தாங்க கேள்விப்படுறேன்.
இல்ல, இத பத்தி பேசணும்னா நம்ம பேசணும்னா நிறைய போகும். இது கொஞ்சம் மக்களுக்கு புரியுற மாதிரி விளக்கமா சொல்லியிருக்கான். இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ அவ்வளவெல்லாம் இல்லைங்க, நாற்பது.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நாங்க அப்படி சொல்லுவோம். அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ஓட்டு போட போயிருப்பீங்க. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் சொல்றது வந்து உண்மையா இருக்கலாம். வாக்காளர் பட்டியல்ல எத்தனை பேர் வேணாலும் சேர்த்திட்டு போட்டு அது என்ன வேணாலும் ஆகட்டும். அது கேஸ் போட்டு பார்த்திருக்கிறான். அவர் பகிரங்கமா ஒரு அரங்கத்துல அறிவிச்சிருக்காரு. அது நம்ம அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னால ஒரு பிராக்டிக்கலான திங்கிங்க்கு வருவோம். நீங்க ஓட்டு போட போயிருக்கீங்கல்ல, அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடுற ரூமுக்குள்ள வந்து பின் அதாவது பூத்து ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அதாவது ஓட்டு போடுற ஆபீசர், போலிங் ஆபீசருக்கு பேக் சைட்ல ஒரு நாலு பேர் அஞ்சு பேர், நம்ம எத்தனை கட்சி பார்ட்டிசிபேட் பண்றாங்களோ
நம்ம நம்ம எல்லா கட்சியிலும் ஒரு ஆளு நம்ம ஊரை சேர்ந்தவங்க, நம்மளுக்கு பழக்கப்பட்டவங்க இருப்பாங்க.
கண்டிப்பா அதாவது வந்து அதை நம்ம நோட் பண்ணணும். இது மக்களுக்கு புரியணும். சொல்லணும்னே அடேங்கப்பா இது இப்படி ஒரு சம்பவம் ஆயிடுச்சா, பாஜக இப்படி வெற்றி பெறுதா அப்படி.
ஆ,
நம்ம வந்து எந்த கட்சி சார்ந்து பிறகு அல்ல, நம்ம வந்து ஃபேக்ட சொல்லணும். அப்ப அதுக்காக தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இது பாஜக சப்போர்ட்டாளர்களா, நீங்க கம்யூனிஸ்ட் சப்போர்ட்டாளர்களா, அப்படியெல்லாம் நம்ம பொதுவான விஷயம் இது மக்களுக்கு தெரியணும்.
இது பொதுவான விஷயம். அதாவது
இப்ப போலிங் ஆபீசருக்கு பின்னால பாத்தீங்கன்னா அவிய வந்து சில ஏரியாவில சில சில பேர் பூத் பிரசிடென்ட்பாங்க, பூத் ஏஜென்ட்பாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவிய வாக்காளர் பட்டியல் வச்சிருப்பாங்க. இது வந்து நம்ம எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த வருஷத்துக்கு உண்டான தர்றதல்ல, அவிய கண்டினியூஸா
ஆமா, இப்ப நாலு பேருக்கு வெளியுமே ஒரு ஒரு லிஸ்ட் இருக்கு.
இல்ல அந்த
ஒவ்வொருத்தரும் போட்டு வரும்போது அவங்க டிக் பண்ணிட்டு வருவாங்க எல்லாருமே.
கண்டிப்பா அந்த லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இப்ப இந்த வருஷம் ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. அடுத்த வருஷம் வந்து புதுசா எலெக்ஷன் கமிஷன் ஒரு லிஸ்ட் தரும். அந்த லிஸ்டையும் இவிகிட்ட இருக்கிற லிஸ்டையும் வெரிஃபிகேஷன் இவிய பண்ணிக்குவாங்க. இவியிலே வந்து பாத்தீங்கன்னா இப்ப கருத்து கணிப்பு எல்லாம் பண்றாங்க இல்லையா, இது நம்ம ஊர்ல சாதாரணமா நடக்கிறது. இது சொல்லலாமான்னு தெரியல, பட் நான் சொல்றேன். இப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அவிய லிஸ்ட் வச்சுட்டு பாப்பாங்க, இவன் இந்த பார்ட்டி இந்த பார்ட்டி இந்த பார்ட்டின்னு செக் பண்ணிட்டு, ஓ நம்ம இத்தனை ஓட்டு வருது, நம்ம இத்தனை ஓட்டு பத்தாம இருக்கோம், அந்த பத்தாத ஆள் எத்தனை பேர் இருக்காங்களோ அவிய வீட்டுக்கு போய் நம்ம அவியில கன்வின்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற அடக்க டீட்டெயில் வந்து கீழ்மட்ட ஆளுகளுக்கு தெரியும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலிங் பூத்துல பின்னால எல்லா கட்சி சம்பந்தப்பட்ட இருப்பாங்க. நீங்க ஆயிரம் பேர்ல ஒரு கோடி பேரை நீங்க ஒரு ஒரு பஞ்சாயத்துலயோ ஒரு தொகுதியிலயோ நீங்க ஆட் பண்ணா கூட இது எப்படி நீங்க உங்க உங்க ஏரியாவுல உங்க ஆளுக உங்களுக்கு வேண்டப்பட்ட ஆளுக தான் போலிங் பூத்துல இருக்க போறாங்க. உங்க பார்ட்டி கம்யூனிஸ்ட் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், எல்லா பார்ட்டியில எத்தனை பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ணுதோ சுயாட்சியா இருந்தா அவங்களோட ஆட்களும் அங்க இருப்பாங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி நீங்க போய் கள்ளோட்டு போட முடியும்? இது சாத்தியமா இருக்கா?
சாத்தியமே இல்லை. இங்கே உள்குத்து இருக்கு.
இல்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் உண்மை. நம்ம வந்து நிதர்சனத்தை பேசணும். அது வாய்ப்பு கம்மி. அதாவது சேர்த்திட்டு போறாங்க, சேர்த்தட்டும், எத்தனை ஆட்கள் வேணாலும் லிஸ்ட்ல சேர்த்தட்டும். சேர்த்தறதுக்கு வந்து அதுக்கு உண்டான ஆதாரங்கள் வேணும். அப்படியே தெரியாம நம்ம சேர்த்திட்டா கூட அப்படி ஓட்டு போட்டு ஜெயிக்க வேண்டிய ஜெயிக்க முடியாது.
ஒரு குடும்ப ஒரு குடும்பத்துல எண்பது பேரு வாக்குரிமை இருக்கு ஒரு குடும்பத்துல. இதெல்லாம் அவர்கிட்ட ஆதாரம் இருக்கா? இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, ஆதாரம் இருக்குதுன்னா அவிய ஆதாரத்தை காட்டுறாங்க. அதை பத்தி ஆய்வு பண்ணணும். அது கேஸ் எலெக்ஷன் கமிஷனே கேட்டிருக்கு. நீங்க இருந்திருந்தா நீங்க கேஸ் போட்டிருக்க வேண்டியதானே, நீங்க எதுக்கு இப்படி பகிரங்கமா வெளியே விடுறீங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் கேட்டிருக்கு.
ஆமா.
அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம அதெல்லாம் நம்ம பண்ணணும்னா அதுக்குண்டான ஆதாரங்கள் நம்மளே நிறைய எடுக்க வேண்டியது இருக்கு. நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். சாதாரணமான கேள்வி மக்கள் முன்னால் வைக்கிறோம். இப்படி இருக்கும் பட்சத்துல போலிங் போலிங் பண்ற இடத்துல பூத் ஏஜென்ட் இருக்கிற பக்கம் ஓட்டு போட முடியுமா, கள்ளோட்டு போட முடியுமான்னு மக்களாகி நீங்க தான் சொல்லணும். இதே வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி முதல்ல முன் வச்சிருந்தாரு, ஆஹ் நம்ம வந்து எலக்ட்ரானிக் ஓட்டு வேண்டாம், நம்ம வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா இதுக்கு பெரிய போராட்டம் முன்னெடுத்தாங்களா அப்படின்னு கேட்டா பதில் இல்லை. எந்த விதமான பெரிய போராட்டம் முன்னெடுக்கப்படவில்லை. போராடினார்கள், ஆனால் எந்த விதமான போராட்டம் முன்னெடுக்கப்படவில்லை. அதாவது வளர்ந்த நாடுகளை பத்தி நம்ம பேசுறோம். வளர்ந்த நாடுகள்லேயே வாக்குச்சீட்டு முறைதான் பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து எலக்ட்ரானிக் கருவி. நம்ம ஹேக், அதாவது வந்து ஒரே நிமிஷம், இந்த கருவி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு கம்பெனி தான் தயாரிக்குது.
இப்போ
இதுல ஹேக் பண்ண முடியாதுங்கிறாங்க. நம்ம அது பக்கம் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம்.
இருந்தாலும் மக்கள் மத்தியில ஒரு சில கருத்து இருக்கு. என்னன்னா, நாம எந்த சின்னத்துக்கு வேணாலும் ஓட்டு போட்டுக்கலாம், ஆனா அவங்க முடிவுன்ற பக்கம் தான் ஓட்டு போய் விழுகும், அதை உள்ளே செட் பண்ணிடுவாங்க.
இல்ல
அந்த மாதிரி பாமர மக்கள் அறிஞ்சு பேசுறாங்களா அறியாம பேசுறாங்களா ஒரு
இல்ல அது அறிஞ்சு பேசினாலும் அறியாம பேசினாலும் நீ ஏன் இல்ல
அப்படி ஒரு இருக்கு. அது நிஜமா பொய்யான்னு தெரியல, அப்படி கூட இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கற்பனை.
இல்ல இருக்குமான்னு நீங்க அவ்வளவு விவாதம் பண்றதுக்கு நீ ஏன் உங்களுக்கு இத்தனை மே மேன் பவர் வேண்டாம்?
அதே வேண்டாம், நம்ம ஆதி காலத்துல எப்படி இருந்தா அது மாதிரி போவோம்.
வாக்குச்சீட்டு முறை நீங்க அமெரிக்காவை பத்தி ஆகும்னா அமெரிக்காவை பத்தி பேசுறீங்க, ரஷ்யாவை பத்தி பேசுறீங்க, அவங்க எல்லாம் வாக்குச்சீட்டு முறை பயன்படுத்துறாங்கல்ல, ஏன் உங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு என்ன?
ஆஹ் ஆமா, அது எங்கேயும் மாற மாறாதுல்ல.
ஆஹ் மக்களுக்கு அது ஒரு பிரச்சனைனா அதை சால்வ் பண்ணி வச்சுட்டு போலாம்ல. அப்ப இந்த மாதிரி இந்த விஷயம் கண்டிப்பா அதாவது மக்களுக்கு தேவையானதை வழங்குறது தான் மக்கள் அரசு.
அதுதான் கரெக்டான மக்களான முடிவா இருக்கு.
பட் இதுக்கு கட்சிகள் எல்லா கட்சியும், இப்ப காங்கிரஸ் மட்டும் இல்ல, எல்லா கட்சியிலும் போராடினாங்களான்னு கேட்டா போராடினாங்க. பட் அந்த விஷயத்த பெருசாக்குனாங்களான்னு கேட்டா அது பெரிய கேள்விக்குறியாத்தான் இருக்கு.
பார்ப்போம். இது மக்கள் தான் கருத்து சொல்லணும். அதாவது ஓட்டு போட முடியுமா, கள்ள ஓட்டு இப்ப இருக்கிற சூழ்நிலையில போட போட முடியுமா அப்படின்னு கேட்டா அது மக்கள் தான் சொல்லணும். நன்றி.
நன்றி. இதை பத்தின கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணி போடுங்க. வணக்கம்.